வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான சாகிப் பன்னீர். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம் அரை அரை ஸ்பூன் சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா ஏலக்காய் 3 சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இப்போ 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இப்போ பொடியாக, அதாவது மிக்சியில் பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துக்கிறேன். அப்படிலாம் நீங்கள் பொடியாக கட் பண்ணி போடுறதுனாலும் போடலாம். நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்து போட்டிருக்கேன். நல்லா பச்சை வாசனை அந்த கண்ணாடி பதம் வரட்டும், அது வரைக்கும் வதங்கட்டும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய ஸ்பூனில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இஞ்சி பூண்டுலேயே கொஞ்சம் பட்டை லவங்கம்லாம் போட்டு அரைச்சிருப்பேன். அதனால நான் போடும்போது கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் தக்காளியை மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகணும். இந்த பன்னீர் வந்து சப்பாத்தி, தால் எல்லாத்துக்கூடவும் சூப்பராக இருக்கும். நான் கூட கூட சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர், இந்த பன்னீர் வந்து ஒரு 4-5 பீஸு அதையும் சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து எடுத்து வந்துடுங்க. க்ரீமியாக நல்லா அடிச்சுக்கோங்க. கிரேவியே வந்து இதுதான். அதுக்கு நான் கொஞ்சம் தண்ணி கலந்த பாலாக சேர்த்துக்கிறேன். அரை கப்பு சேர்த்துட்டு நல்லா அடித்து இந்த மாதிரி அடித்து எடுத்து வந்துக்கோங்க. இப்போது நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். தனி மிளகாத்தூள் பிரியாணிக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, சிகப்பு கலரில், அதையும் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள், மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போட்டு அதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். அது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இது பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரை நல்லா அலசி ஊற்றினோன்னாவே சரியாக போயிடும். ரொம்ப கிரேவியாக வேணும்னு ஒன்றும் இல்லை, இன்னும் திட்டமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி அலசி ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து இந்த மாதிரி கிரேவி வந்த உடனே கொத்தமல்லி, நறுக்குன கொத்தமல்லி, அப்புறம் கஸ்தூரி மேத்தியெல்லாம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வந்து நான் லாஸ்ட்டாக போடுறேன். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே போடுறதுனாலும் போட்டுக்கலாம். கஸ்தூரி மேத்தி நல்லா அப்படி கையில் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இதுவும் நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம பன்னீரை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 100 கிராம் பன்னீரை வந்து நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நான் இது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன்.
கிரேவி வந்து 4 பேருக்கு சாப்பிட்லாம் நம்ம. ஒரு கிரேவி மட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பன்னீர் சேர்க்கலனாலும் பன்னீர் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்தி சாதத்து கூட சூப்பராக இருக்கும். நான் கடைசியாக கரம் மசாலா சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட கூட நல்லாயிருக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான் முடியுது. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.